வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது அதிமுகவுடைய நீண்ட நாள் உறுப்பினர், ஒரு தலைவர்னு சொல்லக்கூடிய அன்வர் ராஜா அவர்கள் இன்னைக்கு திமுகல போய் அதிரடியா நேரா அண்ணா அறிவாலயத்துல போய் சேர்ந்துட்டார். நான் இனி திமுகவுடைய உறுப்பினர் அப்படின்னு. இது அதிமுகல மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. யார் இந்த அன்வர் ராஜா அவர்கள்? அதாவது இவர் எவ்வளோ ஒரு மூத்த லீடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் திமுகல இருந்து விலகி அதிமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில இருந்து இவர் இந்த கட்சிக்காக உழைச்சிருக்காரு, அந்த காலகட்டத்துல இருந்து இந்த கட்சியில இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டுக்கும் மேல என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அன்வர் ராஜா அவர்களை வந்து சிறுபான்மையினரோட ஓட்டு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுடைய ஃபேஸா இவர் வந்து அதிமுகல வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளாகவும் அவங்க இந்த ரெண்டு தலைகளுக்குமே நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாகவுமே இவர் இருந்திருக்காரு அப்படின்ற பேசப்படுது. ஸோ இத்தனை நம்பிக்கைக்குரிய ஆளு, இவ்வளோ ஒரு அரசியல் அனுபவம் உள்ள ஆளு, ஏன் இந்த கட்சிக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வராம திடீர்னு திமுக கிட்ட போய் சேர்றதுக்கான நோக்கம் என்ன அப்படின்ற பெரிய கேள்வி நம்மளுக்கு வருது. ஸோ எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து இந்த அதிமுகன்ற கட்சியை வந்து வலுவில்லாம ஆக்கி கொண்டே வருகிறாரா அப்படின்ற கேள்வி வருது. அதாவது இதுக்கு முன்னாடி அதிமுகல இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள், ரகுபதி அவர்கள், முத்துசாமி அவர்கள், தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அப்படியான முக்கிய தலைகள்லாம் அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்து பாத்தீங்களா, அதே மாதிரி இப்போ அன்வர் ராஜா அவர்கள் வந்திருக்காரு. ஸோ இது எடப்பாடி அவர்களுடைய அந்த கனவு இருக்கு பார்த்தீங்களா, நான் மெஜாரிட்டியா ஜெயிச்சு வருவேன் அப்படின்ற அந்த கனவுல மண்ணள்ளி போடுற கதை தான் இது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நான் சசிகலா அவங்கள சேர்க்க மாட்டேன், டிடிவியை சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் அவர்களை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் ஓட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓட்டை வந்து ரொம்ப ஈஸியாக அவர் இழந்துட்டாரு. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்க் வந்து இருக்கு. ஆனா அந்த ஓட் பேங்க் கூட இவர் பொருட்படுத்தாம நான் இவங்களை உள்ள சேர்த்துக்க மாட்டேன்னு இவர் நிற்கிறாரு. இன்னைக்கு அதே தொடர்ச்சியா தென் மாவட்டத்துடைய சிறுபான்மையினரோட ஓட்டு, அதாவது அதிமுகவுக்கு மிகப்பெரிய சிறுபான்மையினரோட ஓட்டை வாங்கி கொடுத்தவர் தான் அன்வர் ராஜா அவர்கள். அந்த ஓட்டையும் இன்னைக்கு வந்து இல்லாம பண்ணிட்டாரு. அதாவது பாஜக கூட அதிமுக என்னைக்கு போய் கூட்டணி வச்சதோ அன்னைக்கே தலித்துகள் சிறுபான்மையினரோட ஓட்டு வந்து அதிமுக கிடையாதுன்றது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனா அதே சமயத்துல இந்த மாதிரி முக்கிய தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களையும் வந்து எனக்கு ஓட்டெல்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லை, என் புடிவாதம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி இப்படி முக்கிய தலைகளெல்லாம் இவர் இழந்துட்டு வர்றது அந்த சிறுபான்மையரோட ஓட்டு ஏற்கனவே வந்து முக்குலத்தோரோட ஓட்டுகள் வந்து போயிடுச்சு. இப்போ இவர் இப்போ இவர் அந்த இடத்துல நின்னார்னா தென் மாவட்டங்கள்ல குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டத்துல இவர் நின்று ஏற்கனவே எம்பியா ஜெயிச்சிருக்காரு. ஸோ இப்போ இவர் அங்க நின்னார்னா அந்த அந்த மக்களுக்கு இவர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குல்ல, அதனால ஓட்டு போடுவாங்க இல்லையா, அந்த ஓட்டையும் இன்னைக்கு வந்து அந்த சிறுபான்மையர் ஓட்டையும் வந்து இன்னைக்கு அதிமுக எடப்பாடி அவர்களோட புடிவாதத்தால இந்த இழந்திருக்காரு. ஸோ then மாவட்டங்கள்ல அதிமுக தன்னுடைய பலத்தை ஏற்கனவே இழந்திருக்கு, இன்னைக்கு மொத்தமா சரியுது. ஸோ ஏன் அந்த அளவுக்கு இவர் இந்த முடிவை எடுத்தார்? அதிமுகல இருந்து நான் வந்து திமுக போறேன்ற இடத்துக்கு இவர் ஏன் நகர்ந்தாரு? ஏற்கனவே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சது பார்த்தீங்களா? அப்ப இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டனம் தெரிவிக்கிறார், இது சரிப்பட்டு வராது, இது திமுக அதிமுகவுக்கு இது நல்லது கிடையாது, பாஜக கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதிமுகவை அழிக்கிற வேலையை பார்க்கும் அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவா சொன்னார். ஏன்னா இப்போ ரீசெண்டா நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவர் வந்து ரொம்ப தெளிவா ஒரு பேட்டி சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவுக்கு வந்து சட்டமன்றத்துல போய் உட்கார்றது நம்மளுடைய டார்கெட் கிடையாது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது நம்ம தேர்தலில் ஜெயிக்கிறது நம்மளோட டார்கெட் இல்லை அப்படின்னு அவர் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அது எதை குறிக்குது, அதோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, அது வந்து அதிமுகவை அழிச்சிட்டு நம்ம வந்து திமுகவை வந்து கூட போட்டி வைக்கணும். அதாவது அதிமுகன்ற ஒரு கட்சியை இல்லாம பாஜக பண்ணிட்டு நம்ம பாஜக திமுக அப்படின்ற இந்த களத்தை வந்து மாத்தணும். ஏற்கனவே நான் வந்து அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது இந்த க தேர்தல் களம் எப்படி இருந்து அப்படின்னா, அண்ணாமலை அதாவது பாஜக திமுக அதிமுக அப்படின்னு இருந்தது பாத்தீங்களா. ஸோ இப்போ இந்த அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி இருக்கிறதுனால தானே இவங்களுக்கு பிரச்சனை. ஸோ அதை வந்து இல்லாம பண்ணிட்டா பாஜக வெர்சஸ் திமுக அப்படின்னு ஆயிடும். ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி இவங்க நகர்றதுன்றது அதிமுகவை அழிக்கிறதுக்கான வேலையை தான், அதாவது கூட இருந்தே அந்த கட்சியை அழிக்கிறதுக்கான வேலையில் தான் அவங்க மும்முரமா இருக்கிறாங்க. அதனால்தான் இந்த கட்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு போய் நிக்குது, இதை நான் முன்னாடியே நான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்றார். அதாவது அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சாங்க பாத்தீங்களா, இந்த கூட்டணி அப்படின்றதே முழுக்க முழுக்க அதிமுகவுடைய அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக தான். இப்ப இவர் போய் டூர் போய் இப்போ எல்லாரையும் சந்திக்கிறாரு, எல்லாருக்கிட்டையும் வந்து அதிமுக ஆதரவாளி இருக்கு, திமுக மாற்றா நம்ம அதிமுக வரணும்னு சொல்றாரு. எல்லா இடங்கள்லயும் திமுக விமர்சனம் பண்ணி பேசுறாரு, திமுகவுடைய கூட்டணி விமர்சனம் பண்ணி பேசுறாரு இல்லையா. ஒரு இடத்துலயாவது ஸ்ட்ராங்கா நான் தான் சிஎம் வேட்பாளர், அதிமுக தான் தலைமை தாங்குது, அதிமுக இருந்து நான் தான் சிஎம் வேட்பாளரா வந்து உட்கார்வன் எந்த இடத்துலயாவது ஆணியில் அடிச்ச மாதிரி தெள்ள தெளிவா அவர் சொன்னாரா அப்படின்னு திரு அன்வர் ராஜா அவர்கள் இந்த கேள்வியை வந்து கேட்கிறார். அவரு இன்னொரு இதுவும் சொல்றாரு, ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது. அவர் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து நாங்க தனி பெரும்பான்மையா ஜெயிச்சு வருவோம், தனித்து தான் ஆட்சி அமைப்போம், கூட்டணியில தான் அவங்க பாஜக இருக்கும்னு சொல்றாருல. அப்படியே ஜெயிச்சு வந்தாலும் எடப்பாடி ஒரு பகல் கனவு காண்றாரு, அப்படியே அவங்க தனிப்பெரும்பான்மையா ஜெயிச்சு வந்தாலும் பாஜக எண்ணி பத்தே நாள்ல அந்த ஆட்சியை கவிழ்த்துறோம், அதாவது அதிமுக அந்த இடத்துல இல்லாம பண்ணிரும், இவங்களுடைய ஆளை உட்கா சிஎம்மா உட்கார வைக்கும், அந்த அளவுக்கு குடிமை அதிமுகவோட குடிமை பாஜக கிட்ட இருக்கு. இது கட்சிக்கு நல்லது இல்லை, கட்சியை அழிவை நோக்கி கொண்டு போகும் அப்படின்னு நான் எத்தனையோ முறை எச்சரிச்சேன். ஆனா அவங்க வந்து அதை காது கொடுத்து கேட்கல. ரெண்டாவது, இவருடைய இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது அன்வர் ராஜா அவர்களுடைய இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவுடைய முக்கிய தலைவர்கள், முன் அதாவது மூத்த தலைவர்கள் நிறைய பேர் நம்ம நம்ம பார்த்திருப்போம் இதுக்கு முன்னாடி. எல்லாருமே ஒன்றிணைந்த அதிமுகன்னு குறிப்பிடுறது டிடிவி, ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் சசிகலா அவர்கள் மற்றும் இபிஎஸ் அவர்கள். இவங்க எல்லாருமே ஒன்னா சேரணும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கமா இருந்தது. ஆனா எடப்பாடி அவர்களுடைய பிடிவாதத்தால இன்னைக்கு கட்சி ஒன்றும் இல்லாம பாஜக கிட்ட போய் அடமான வச்சு விலைக்கே வித்துட்டார் அவரு அப்படின்றது வருது. ஸோ இவரும் அந்த இதை முன்னெடுத்து வச்சவர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அதாவது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்குது பாத்தீங்களா, இது நல்லது இல்லைன்னு இவர் சொல்லிட்டு இருந்தாரு. இது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு கருத்தையும் அவர் என்ன வைக்கிறாருன்னா, ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்ற கருத்து வைக்கிறார். அவர் வந்து இப்ப சமீபமா அதிமுகல ராயப்பேட்டால எம்ஜிஆர் மாளிகை இருக்கு பாத்தீங்கன்னா, அதாவது அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துல மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் வந்து அங்க கூட்டினாங்க. அந்த கூட்டத்துல இவர் போய் என்ன பேசியிருக்காருன்னா, இப்போ ஒன்றிணைந்த அதிமுக, அதாவது சசிகலா மேடமும் உள்ள கொண்டு வரணும், அதிமுக இப்ப வலுவிழந்திருக்கு, இப்படி வலுவிழந்து இருக்கிறது கட்சிக்கு நல்லது இல்லை, இதுக்கு வலு சேர்க்கணும்னா சசிகலா அண்ட் டீம் வந்து நம்ம உள்ள சேர்க்கணும் அப்படின்ற இவர் கருத்து இவர் வந்து முன் வச்சதாகவும், அந்த கருத்துக்கு சி வி சண்முகம் இருக்கார்ல, இவர் வந்து அடிக்கிறக்கே போயிட்டாராம். அதாவது நீ எப்படி அந்த மாதிரி பேசுவ அப்படின்னு ரொம்ப மோசமா அவரை திட்டி வெளியேற சொன்னதாகவும் தகவல் வருது. ஸோ இவர் என்ன மறுபடியும் மறுபடியும் அவர் முன்வைக்கிறது என்னன்னா, தி அதிமுகக்குள்ள ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஓடிட்டு இருக்கு, எல்லாருமே பாஜகவுடைய கூட்டணியை ஏத்துக்கல, அதாவது ஒரு சிலர் தவிர தன்னை தன்னை காப்பாத்திக்கணும், சம்பாரிச்சதை காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இவங்களா தான் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து ஒத்து ஊதுறாங்க. மற்றபடி அடிமட்ட தொண்டர்ல இருந்து நிர்வாகில இருந்து மாவட்டத்துல இருந்து வட்டத்துல இருந்து இந்த மாதிரி மூத்த தலைவர்கள் இருந்து அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுல துளி அளவும் விருப்பம் இல்லாம தான் இருக்கிறாங்க அப்படின்றது அன்வர் ராஜா அவர்கள் மாதிரியான ஆட்கள் அங்க அதிமுகல இருந்து வெளியேறி திமுகல வந்து இணையும் போது அது ரொம்ப வெளிப்படையாகவே ஆகுது. இது மட்டும் இல்லாம இவர் வந்தார் பாத்தீங்களா, அதிமுகல இருந்து வந்தார் இல்லையா, இதுக்கப்புறம் இன்னும் பல முக்கிய தலைகள் அதிமுகல இருந்து வந்து பா திமுகல சேரக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சில தகவலும் இப்ப கசிஞ்சிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம அன்வர் ராஜா அவர்கள் ஏற்கனவே இவங்க கூட்டணி வச்சாங்க இல்லையா, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சாங்க இல்லையா, அப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த ஆடியோல எடப்பாடி அவர்களை இவர் ஒருமையில பேசியிருந்தாரு. அந்த ஆடியோல அவர் முக்கியமா என்ன சொன்னார்னா, அதாவது போன சட்டமன்ற தேர்தலில் இவர் வந்து எடப்பாடி அவர்கள் தோத்துட்டார் இல்லையா, ஒருவேளை இவர் ஜெயிச்சிருந்தா, அதாவது எடப்பாடி அவர்கள் ஜெயிச்சிருந்தா இவர் தன்னை புரட்சி தலைவர்னே சொல்லியிருப்பாரு. அந்த கட்சியில புரட்சி தலைவர்னு எம்ஜிஆர் அவர்களை தான் குறிப்பிடுவாங்க. ஸோ தன்னையும் எம்ஜிஆருக்கு நிகராக வந்து எடப்பாடி அவர்கள் குறிப்பிட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து சீன் போட்டிருப்பாரு. நல்ல வேளை அவர் வந்து தோத்து போயிட்டாரு. அந்த மாதிரி ஒருமையிலலாம் அவர் பேசி அந்த ஆடியோ ரிலீஸ் ஆனதுனால தான் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இவர் வந்து சசிகலாவுக்கு ஃபேவரா நிக்கிறாரு, ஸோ இவர் வந்து வெளியேற்றுறோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதிமுகல இருந்து வெளியேறி பிற்பாடு அவர் வந்து சமீபமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போய் கட்சியில மன்னிப்பு கேட்டு சேர்ந்ததாகவும், அப்படி சேர்ந்த பிறகும் கூட இந்த கூட்டணி மறுபடியும் வச்சாங்க இல்லையா, நாங்க வந்து பாஜக கூட இவங்க அதிமுக கூட்டணி வச்சாங்களா, அதுல இருந்தே இவர் வந்து புகஞ்சிட்டே இருந்தாரு.
இது சரியில்லை, பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுன்றது சரியில்லை அப்படின்னு புகஞ்சிட்டே இருந்தாரு. தொடர்ந்து இப்போ சமீபமா ஒரு பத்து நாளா எந்த நிர்வாகிகளும் இவர் சந்திக்காம தான் இருந்ததாகவும், அது மட்டும் இல்லை, நான் அரசியலை விட்டு ஓய்வு பெறலாம் அப்படின்னு திரு தராச ஷாம், மூத்த பத்திரிகையாளர் தராச ஷாம் அவர்கள் இன்னைக்கு காலையில ஒரு மீடியால பேசும்போது அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் ஏற்கனவே இந்த முடிவை எடுத்துப்பாருன்னு நாங்க நினைச்சோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் சொன்னாரு, அதிமுகல அவர் தொடர்ந்து ஓரம் கட்டப்படுறதும் பாஜகவுடைய கூட்டணி வந்து அவருக்கு பிடிக்கல. ரெண்டாவது, இந்த பாஜக அதிமுக கூட்டணி வந்த பிறகு பல முக்கிய தலைகள் வந்து அவங்க ஓரம் கட்டுறாங்க, இனியும் அந்த கூட்டணிக்குள்ள வேலை செய்ய முடியாது அப்படின்ற மனநிலைக்கு அவர் போனாரு. ஸோ அந்த கட்சியிலேருந்து வெளியேறினா அவர் திமுகவுக்கு தான் போக முடியும். ஏன்னா விஜய் அவர்கள் கட்சிக்குள்ள போய் இவர் இப்படி ஒரு மூத்த தலைவர் விஜய்க்கு கீழே வேலை செய்யறதுன்றது நடக்காத ஒரு விஷயம். ஸோ அதனாலதான் அவர் வந்து திமுகவை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்ற தகவலையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து திடீர்னு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு கிடையாது. தொடர்ந்து இவங்க வந்து ஓரம் கட்டியிருக்காங்க. அதாவது அதிமுக பாஜகவுடைய கூட்டணிக்கு அப்புறம் நிறைய மூத்த தலைவர்கள், குறிப்பா சொல்லணும்னா எடப்பாடி அவர்கள் தன்னோட கருத்துக்கு முரண் கருத்து வைக்காத சிலரை மட்டும்தான் தன்னை கீழே வச்சிருக்கிறதாகவும், இந்த மூத்த தலைகள் இருக்கிறது என்னைக்கு இருந்தாலும் சசிகலாவுக்கு ஃபேவரா நடக்க வாய்ப்பு இருக்கு, அதனால அவங்களெல்லாம் ஓரம் கட்டுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ இதை பத்தி எடப்பாடி அவர்கள் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு முக்கிய தலைவர், அதுவும் சிறுபான்மையினரோட ஓட்டு உங்களுக்கு உங்க கட்சிக்கு வந்து ரொம்ப அதிக அளவில் வாங்கி கொடுத்தவர் வந்து இப்படி திடீர்னு திமுகவுக்கு போயிட்டாரு, இது உங்களுக்கு சரிவில்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர் ஸ்டைலில் அவர் வழக்கம் போல ஒரு ஆன்சர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லுவாரு, எனக்கு எதுவுமே தெரியாது, டிவியை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஒரு நாட்டில் போராட்டம் நடந்து அவங்க ஆட்சியில குண்டடிப்பட்டு ஒரு பொண்ணு செத்தது, வாயிலே சுட்டு ஸ்லோலின்ற ஒரு பொண்ணு இறந்தாங்க. அப்போ போய் கேட்டதுக்கு நீங்க தானே முதல்வர், இப்படி நடந்திருக்கே அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியாது, நானே டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். செங்கோட்டையன் வந்து உங்க கட்சியில இந்த மாதிரி ஒரே பிரச்சனையா பண்ணிட்டு இருக்காரு, கட்சிக்குள்ள பிளவா அப்படின்னா எனக்கு தெரியாது, நீங்க அவரை போய் கேளுங்க, நானே டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி உங்க ஒரு முக்கிய தலைவர் வந்து திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு தெரியாது, நான் வந்து டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அதே அரைச்சமாவே அவர் அந்த அரைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் எல்லா பொறுப்புலதும், அதாவது அன்வர் ராஜா அவர்களே அதிமுக அதிமுகவுடைய எல்லா பொறுப்புல இருந்தும் நீக்கிறேன் அப்படின்னு நீ நீக்கி ஒரு கடிதத்தை கொடுத்துருக்காரு. நீ நீக்குனா நீக்குப்பா, நீங்க கட்டி போப்பா, நானே நீங்க தான் போறேன் அப்படின்ட்டு அவர் நேராக போய் திமுகல போய் சேர்ந்திருக்காரு. இன்னும் பல முக்கிய தலைவர்கள் வந்து அதிமுகல இருந்து திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு கருத்துக்கள் சொல்லப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் யார் யாரெல்லாம் இந்த கட்சியில இருந்து வெளியேற போறாங்க, அது எப்படியெல்லாம் எடப்பாடி அவர்களுக்கு நெருக்கடியா இருக்க போகுது, தேர்தல் நேரத்துல அதிமுகவுக்கு இது எப்படியெல்லாம் பின்னடைவா இருக்க போகுது அப்படின்றத இனி வரும் காலங்கள்ல நம்ம பார்ப்போம்.